எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செவ்வாழை பழத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். செவ்வாழைப்பழம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மிகவும் அருமையான அதிசயமான பழம்னு கூட சொல்லலாம். இந்த வாழைப்பழத்தில் பார்த்தீங்கன்னா இனிப்பு சுவை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அதே மாதிரி எல்லா விதமான சத்துக்களும் பல மடங்கு வந்து அதிகமாக இருக்கக்கூடியதான் இந்த செவ்வாழைப்பழங்க. அப்படி என்ன தான் இந்த செவ்வாழைப்பழத்தில் சத்துக்கள் இருக்குன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். செவ்வாழைப்பழத்தை வந்து புதிதாக கல்யாணமான தம்பதிகள் வந்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. ஆண் பெண் ரெண்டு பேரோட இனப்பெருக்க உறுப்புகள் மற்றும் ஹார்மோன் சுரக்கவும் செவ்வாழைப்பழம் இன்றியமையாததாக வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியது. அவங்க உடம்பு எப்போதுமே தெம்பாக இருக்கவும் உயிரணுக்கள் நல்ல விதமாக இருக்கவும் இந்த செவ்வாழைப்பழம் ஒரு தூண்டுகோலாக இருக்குதுங்க. அதனால் வெகு விரைவில் வந்து கர்ப்பமாகிறதுக்கு இது ரொம்பவே வந்து துணை புரியக்கூடியது. புதுமண தம்பதியர்களும் கர்ப்பமாக இருக்கிற முயற்சிக்கிறவங்களும் இந்த செவ்வாழைப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட்டு கொடுக்குங்க. அப்புறம் நரம்பு தளர்ச்சி உள்ள ஆண்கள் இந்த செவ்வாழைப்பழம் வந்து எடுத்துக்கிடலாங்க. தாராளமாக நீங்கள் எடுத்துக்கிடலாம். நிறைய பேருக்கு இப்போல்லாம் அதிக வேலைப்பளு, ஓய்வே இல்லாமல் இருக்கிறது, இந்த இந்த மாதிரி இருக்கிறதுனால நரம்பு தளர்ச்சினால் வந்து நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அப்படி நரம்பு தளர்ச்சி வந்து போய் எப்போதுமே வந்து சோர்ந்து போய் இருக்குது. நரம்பு எப்போதுமே வந்து ஒரு ஒரு சுறுசுறுப்பே இல்லாமல் நரம்பு தளர்ச்சியாகி எப்போதுமே வந்து சோர்வாக இருக்கிறது. அப்புறம் மனது வந்து கவலையாக இருக்கிறது, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இந்த கோவப்படுறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கிறவங்க நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்படுவாங்க. அப்படி இருக்கிறவங்க செவ்வாழைப்பழம் சாப்பிட்றது நரம்புகளுக்கு வந்து நரம்புகள் எல்லாமே புத்துணர்ச்சி அடைய வைக்குங்க. உடம்புமே எப்போதுமே வந்து தெம்பாகவும் இருக்கும். உடம்புக்கு அதிக சக்தி வந்து கிடைக்கும். அதனால் தொடர்ந்து செவ்வாழைப்பழம் சாப்பிட்றது நரம்பு தளர்ச்சியிலிருந்து நீங்கள் விடுபடலாங்க. அடுத்தது முகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்பு அப்படின்னா கண்கள். இந்த கண்கள் ஆரோக்கியமாக இருக்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்று. கண் பார்வை குறைய குறைய வாழ்க்கையில் பிடிப்பு வந்து கம்மியாகிட்டே போயிருங்க. செவ்வாழைப்பழம் சாப்பிட்றதுனால இந்த செவ்வாழைப்பழத்தில் சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் ஏ சத்து வந்து நிறையவே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கண் புரை ஏற்படுறது, அப்புறம் வந்து அந்த விழிப்படலம், கருவிழிகளை வந்து மேம்படுத்துங்க. மாலைக்கண் நோய் ஏற்படாமல் இந்த செவ்வாழைப்பழம் பாதுகாக்குது. செவ்வாழைப்பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா மாலைக்கண் நோய் வந்து சரியாயிருங்க. கர்ப்பிணி பெண்கள் செவ்வாழைப்பழம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. கருவுற்ற அந்த ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தலை சுற்றல், வாந்தி, உடல் மற்றும் மனது ரொம்பவே வந்து சோர்வாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் உடலில் சத்து வந்து அதிகமாக தேவைப்படும். அதே மாதிரி அந் அந்த அந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாழைப்பழம் சாப்பிடும்போது உங்களுக்கு தேவையான சத்துக்கள் அனைத்துமே வந்து கொடுக்குங்க. கர்ப்பிணி பெண்கள் டெய்லியும் வந்து ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான பொட்டாசியம் சத்து நேரடியாகவே வந்து கிடச்சிரும். வயிற்றுள்ள குழந்தைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஊட்டச்சத்துக்கள் வந்து கிடச்சிரும். குழந்தை வந்து ஆரோக்கியமாக வளர உதவியாக இருக்கக்கூடியது இந்த செவ்வாழைப்பழங்க.
அதே மாதிரி ஈறுகள் மற்றும் பற்கள் வந்து ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காகவும் மாற மாற வைக்கக்கூடியது இது. அதே மாதிரி வயிற்றுள், அதாவது நம்ம வாயில் பார்த்தீங்க அப்படின்னா வாய் துர்நாற்றத்தையும் வந்து சரி செய்யுது. பல் கூச்சம், பல் ஈறுகளில் ரத்த வடிதல், சொத்த பற்கள், இந்த மாதிரி ப பல் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்யவுமே வந்து இந்த வாழைப்பழம் வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்லீரலையும் ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டதுக்கு இந்த செவ்வாழைப்பழம் பயன்படுது. கல்லீரல் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும். அதே மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கல்லீரலில் அந்த நச்சுக்கள் அதிகமாக சேர்றதுனால கல்லீரல் வீக்கம் வந்து ஏற்படும். இந்த செவ்வாழைப்பழம் சாப்பிட்றதுனால கல்லீரலில் உள்ள அந்த நச்சுக்கள் வந்து வெளியேறி கல்லீரல் வந்து ஆரோக்கியமாக வந்து செயல்பட ஆரம்பிக்குங்க. இந்த செவ்வாழைப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து உடலுக்கு ஆரோக்கியமானது. நீங்கள் டெய்லியும் வந்து காலை, மதியம் இந்த மாதிரி நேரங்களில் செவ்வாழைப்பழம் வந்து நீங்கள் சாப்பிடும்போது அந்த கல்லீரல் உள்ள கிருமிகள் வந்து வெளியேறிடும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தக்காளியில் ஆ ஆக்சிலிக் அமிலம் வந்து இருக்குதுங்க. இந்த தக்காளி பார்த்தீங்கன்னா அதிகம் எடுத்துக்கிறவங்களுக்கு கால்சியம் ஆக்சலேட் வந்து அந்த கற்கள் வந்து சிறுநீரகத்தில் படிய ஆரம்பிச்சிரும். இப்படி தக்காளி சாப்பிட்றவங்க செவ்வாழைப்பழம் டெய்லியும் சாப்பிட்டாங்க அப்படின்னா அந்த கற்கள் எல்லாமே கரைஞ்சி சிறுநீர் வழியாக வெளியேறிடுங்க. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் சத்து வந்து அதிகமாக இருக்குது. டெய்லியும் காலையில் செவ்வாழைப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த நாள் முழுவதும் உற்சாகமாக சுறுசுறுப்பாக இருப்பீங்கங்க. அதே மாதிரி மூளையும் எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கும். செவ்வாழைப்பழம் உடம்பில் உள்ள ரத்தத்தை வந்து அதிகரிக்கும். ரத்த அந்த ரத்த உற்பத்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு தேவையான இரும்பு சத்து மற்றும் பொட்டாசியம், விட்டமின் சி இந்த மாதிரி சத்துக்கள் வந்து நிறைய இருக்கக்கூடியது அப்படின்னா அந்த செவ்வாழைப்பழத்தில். அதனால் செவ்வாழைப்பழத்தை சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இயற்கையாகவே ஹீமோகுளோபின் அளவு வந்து அதிகரிக்கக்கூடியது. சருமத்தையும் வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த செவ்வாழைப்பழம் ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. முக்கிய பங்கு, அதாவது இந்த செவ்வாழைப்பழம் சாப்பிடும்போது நம்ம உடம்பு எப்போதுமே பார்த்தீங்கன்னா இளமையாக, பொலிவாக, சுறுசுறுப்பாக, ஆரோக்கியமாக இருக்குங்க. ரத்தம் வந்து நல்லா ஊறுறதுக்கும் இந்த செவ்வாழைப்பழம் ரொம்பவே அருமையான ஒன்று. எப்போதுமே வந்து நீங்கள் இளமை இளமையான தோற்றத்தோட சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னா இந்த செவ்வாழைப்பழம் எடுத்துக்கிட்டது நல்லது. அதே மாதிரி உடல் எடை அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த செவ்வாழைப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா உடல் எடையும் வந்து அதிகரிக்குங்க. செவ்வாழைப்பழம்னு எடுத்துக்கிடும் போது உடல் ஆரோக்கியத்துக்கு நிறையவே நன்மை செய்யக்கூடியது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.